அரசு ஊழியர்களுக்கு புதிய சுற்றறிக்கை. தேர்தல்கள் ஆணைக்குழு போலீசாருக்கு அவசர அறிவிப்பு. இலங்கை தொடர்பான மனித உரிமை அறிக்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஆதரவு. 51% வாக்காளர் அட்டைகள் விநியோகம். அரசு அதிகாரிகள் 5 நாட்களுக்கு மேல் முன்னறிவிப்பின்றி சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றால் அந்த 5 நாட்களுக்கு பிறகு முதல் 5 நாட்களுக்குள் சேவையை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என பொது சேவைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் அறிவிக்காமல் சேவைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களில் சேவையில் இருந்து விலகுவதாக அறிவித்தல் வழங்குவதற்கு ஒரு வருடத்திற்கு மேல் ஆவது கண்காணிக்கப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் பொதுச்சேவை ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களை விளம்பரப்படுத்தும் வகையில் வாகனங்களில் ஓட்டப்பட்டுள்ள அனைத்து ஸ்டிக்கர்களையும் உடனடியாக அகற்றுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 1981ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் 74வது பிரிவின் கீழ் அது குற்றமாகும் என ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. தனியார் பஸ்கள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட தனியார் வாகனங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை விளம்பரப்படுத்தும் அடையாளங்கள், புகைப்படங்களுடன் கூடிய ஸ்டிக்கர்கள், கொடிகள் போன்றவற்றை காட்சிப்படுத்துவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த ஸ்டிக்கர்களை அகற்றுவதற்கு அனைத்து போலீஸ் அதிகார பிரிவுகளையும் உள்ளடக்கிய வகையில் அவசர சோதனைகளை மேற்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 3041 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த முறைப்பாடுகளில் தேர்தல்கள் சட்ட மீறல்கள் தொடர்பாக 2947 முறைப்பாடுகளும், வன்முறை செயல்கள் தொடர்பாக 25 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் எதிர்வரும் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்கு எண்ணும் மையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளை தேவைக்கேற்றவாறு மூடுவதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட அறிக்கையை ஏற்றுக்கொள்வதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஐரோப்பிய ஒன்றியம் நேற்று தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நேற்று ஆரம்பமானது. இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. குறித்த அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள உண்மைகளை ஏற்றுக்கொள்வதாகவும் இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான அறிக்கை தொடர்பில் பிரித்தானியாவும் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கனடா, மலாவி, மொண்டெனேகுரா, வடக்கு மெசிடோனியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தலைமையிலான குழுவும் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் 51% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதீப் தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ செய்தி இணையதளத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி தபால் மா அதிபர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் சீட்டுகள் வழங்கப்படும் என தெரிவித்த பிரதி தபால் மா அதிபர், தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ள சுமார் 1,71,00,000 அதிகமான சகல வாக்காளர்களுக்காகவும் 64 லட்சம் வீடுகளுக்கு இந்த வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அவ்வாறே நேற்று வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் விசேட நாளாக செயற்பட்டதாக தெரிவித்த பிரதி தபால் மா அதிபர் வீட்டுக்கு வீடு சென்று விநியோகிக்கும் செயற்பாடு செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமையுடன் நிறைவடையும் என சுட்டிக்காட்டினார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நபர்கள் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து தேர்தல்கள் இடம்பெறும் செப்டம்பர் 21ஆம் தேதி வரை அலுவலக நேரத்தில் தாம் வசிக்கும் பிரதேசத்தின் தபாலகத்திற்கு சென்று அடையாள அட்டையை சமர்ப்பித்து தனது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறே வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கு தபால் திணைக்களத்தின் கடிதங்களை விநியோகிக்கும் தபால் மற்றும் உப தபால் அலுவலகங்கள் 2090 மற்றும் கடிதங்களை விநியோகிக்கும் 8000 ஊழியர்களும் இதற்காக ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் விவரித்தார். கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த மருத்துவருக்கு நீதி கோரியும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியும் ஒரு மாதத்துக்கு மேலாக மருத்துவர்கள் பணிநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணிநிறுத்தத்தினால் இதுவரை 23 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்குள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும், இல்லையெனில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது மட்டுமின்றி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை அதிகப்படுத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் கூறியிருந்தனர். இந்நிலையில் முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேறும் வகையில் தங்கள் போராட்டம் தொடரும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மாநில சுகாதார செயலாளர் மற்றும் சுகாதார கல்வி இயக்குநர் பதவி விலக கோரி பணிநிறுத்தத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள் இன்று மதியம் சுகாதாரத்துறையின் தலைமையகம் ஸ்வஸ்தய பவனுக்கு பேரணியாக செல்லவுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களில் ஒருவர் கூறுகையில், நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை, உயிரிழந்தவருக்கு நீதி கிடைக்கவில்லை, எங்கள் போராட்டமும் பணிநிறுத்தமும் தொடரும். சுகாதார செயலாளர் மற்றும் சுகாதார கல்வி இயக்குநர் இருவரும் பதவி விலக வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.